சென்னையில் போக்குவரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதில் முக்கியமானதாக இருப்பது மாமல்லபுரம் மற்றும் காட்டுப்பள்ளி இடையே அமைக்கப்பட்டு வரும் இந்த பத்து வழிச்சாலை. இந்த சென்னை பெரிபரல் ரிங் ரோடு கட்டுமான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த சாலை பயன்பாட்டிற்கு வந்தால் மாநிலத்தின் முதல் பத்து வழிச்சாலையாக இது இருக்கும். இது தமிழ்நாடு அரசின் கனவு திட்டமாக பார்க்கப்படுகிறது. சென்னையில் எண்ணூர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகம் மிக முக்கிய துறைமுகங்களாக உள்ளது. தொழிற்சாலையிலிருந்து துறைமுகத்திற்கு செல்லும் கனரக வாகனங்கள் நகருக்குள் செல்வதால் தாமதமாகி வருவாய் இழப்பு ஏற்பட்டு வருகிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பூஞ்சேரியில் துவங்கி சிங்கப்பெருமாள் கோவில் வழியாக ஸ்ரீபெரும்புதூர், tiruvallur தாமரைப்பாக்கம், தச்சூர், மீஞ்சூர், காட்டுப்பள்ளி, எண்ணூர் துறைமுகம் வரை நூத்தி முப்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஒரு கோடி மதிப்பீட்டில் சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த பத்து வழி விரைவு சாலை ஐந்து கட்டங்களாக நடைபெறுகிறது. முதல் கட்டம் எண்ணூர் துறைமுகம் தச்சூர், இரண்டாம் கட்டம் தச்சூர் tiruvallur புறவழிச்சாலை.